அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
அன்பார்ந்த இந்த பகுதியில் விலகு பெருமக்களே, இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கிறார் மாவட்ட செயலாளர் அன்பு செல்வன் அவர்களோ, தொடக்க உரையாற்றி இருக்கிற மாவட்ட தலைவர் அன்பு தம்பி வழக்கறிஞர் தலைமை பாண்டியன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கிற பகுத்தறிவாளர் தம்பி பெரியாரின் பெரும் தொண்டர்களே, எனக்கு முன்னால் மிக சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கிறார் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் அருமை அண்ணன் நம்பி தேவன் அவர்களே, மிக சிறப்பாக உரையாற்றி வருகை வந்திருக்கிற மதிப்புமிகு அக்கா வழக்கறிஞர் திராவிட கழகத்தின் பிரச்சார செயலாளர் மதிப்புமிகு அக்கா வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற பெரியாரின் பெரும் தொண்டர்களே, பகுதி வாழ் பெரியவர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் திராவிடர் கழகம் தொடர்ந்து இன்றைக்கு சனாதன கும்பல் படித்த இளைஞர்களே இன்றைக்கு அதில் மூழ்கி இருக்கிற நிலையில், குறிப்பாக ஒரு சில வழக்கறிஞர்களே இன்றைக்கு சனாதன கும்பலோடு சேர்ந்து வழக்கறிஞர்களாக இருக்கிறவர்கள் பிஜேபி இணைந்து பல்வேறு சிக்கல்களில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும், பகுத்தறிவை தொடர்ந்து அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு அரசியலை கொண்டு சேர்க்க வேண்டிய அடிப்படையில் திராவிடர் கழகம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு விழிப்புணர்வு அரசியலை மீண்டும் நடத்தி வருகிறோம். கடந்த கூட்டம் புளியந்தோப்பிலே மிக சிறப்பாக அன்பு செல்வர்கள் நடத்தினார்கள். அவர்கள் நமது கலைஞர் பங்கேற்று மீண்டும் ஒரு மிக சிறப்பான உரையை அங்கே நிகழ்த்தினார்கள். அந்த கூட்டத்தில் பங்கேற்ற பிஜேபி சார்ந்த ஒரு வழக்கறிஞர் ஒருவர் வாதிட்டார். நான் சொன்னேன், பாஜகவோ அல்லது திமுகவோ அல்லது விடுதலை சிறுத்தைகளோ அல்லது மதிமுகவோ அனைத்து அரசியல் இயக்கங்களிலும் ஒருவர் நிர்வாகியாக இருக்கிறார் என்று சொன்னால் எதிர்காலத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ ஆகிவிடலாம். ஆனால் நாட்டில் பகுத்தறிவுக்காக சனாதன கொள்கை எதிர்ப்பதற்காக ஒரு இயக்கம் தமிழகத்தில் இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் பகுத்தறிவு தலைவர் தந்தை பெரியார் தலைமை ஏற்று இருக்கிறது திராவிடர் கழகம். இதை எடுத்து சொன்னோம். இந்த வயதிலும் கவிஞர் உரையாற்ற அந்த உரை. அது மட்டும் இல்லாமல் நமது ஆசிரியர் தலைவர் அவர்கள் எந்த வயதிலும் சமூக நீதிக்கு எதிராக ஒரு அநீதி இங்கே அறிவிப்பு வருகிறது என்று சொன்னால் முதல் முதலில் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிற ஒரு மாபெரும் தலைவர் நமது தமிழர் தலைவர் அவர்கள். எப்படி பகுத்தறிவு சிந்தனைகளை குறிப்பாக அண்ணன் வந்தியத்தேவன் அவர்கள் மிக சிறப்பான உரையை மதிக்கிறார். எனக்கு அடுத்து அக்கா அவர்கள் சிறப்பான உரையை இந்த பகுதியில் இருக்கிறார். எப்படி புளியந்தோப்பு பகுதி இளைஞர்கள் ஒரு சிலர் இன்றைக்கு அந்த அரசியல் விழிப்புணர்வை பெற்று மாறிக்கொண்டிருக்கிறார்களோ அதே போன்று இங்கே வருகை தந்திருக்கிற நமது அக்கா அவர்களின் உரையை கேட்டு இங்க இருக்கிற அந்த சனாதன கொள்கை மீறி இருக்கிற ஒரு சில இளைஞர்களும் பகுத்தறிவு ஏற்று அவர்கள் அரசியல் விழிப்புணர்வை பெறுவார்கள். அதற்கு தடையாக நாம் இல்லாமல் அக்காவுக்கு வழிவிட்டு தொடர்ந்து தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஏற்கனவே அறிவித்தது போது திராவிட கழகம், திமுக, விடுதலை சிறுத்தைகள் மூன்று பேரும் துப்பாக்கி என்று அறிவித்திருக்கிறார்கள். என்கின்ற விடுதலை சிறுத்தைகள் அனைத்து களங்களிலும் உங்களோடு கைகோர்க்கும் என்று சொல்லி அனைத்துக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.